போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் போய் பார்ப்பேன். இல்லைன்னா பொங்கலை சிறப்பாக முடிச்சுட்டு போய் ஊரில் போய் மற்ற வேலைகளை பார்க்கணும். அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு இருக்கேன்.
என்னென்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
இப்போ கேங்கர்ஸ் சுந்தர்ஜி படம் கேங்கர்ஸு,
சரி சரி.
பௌத் பாசிரோட சேர்ந்து மாரிசன் படம், இப்போ 2 படம் ரெடியாக இருக்குது. நீ அடுத்து பிரபுதேவாவும் நானும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறோம். அடுத்து பிரபுதேவாவும் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அது அடுத்து ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சுட்டாங்க, மார்ச்சில்.
மேடையில் பேசும்போது ஒரு கோரிக்கை ஒன்று வச்சீங்க, அது எப்படி?
என்ன கோரிக்கை?
அது டாக்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க Vadivelu.
கொஞ்சம் ஏழைகளுக்கு கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு.
ம், அதான் என்ன கோரிக்கை அது?
அது ஒன்றும் ஜாலியான மட்டும் தானே. வடிவேல் சொன்னால் அது தப்பு இல்லை. என்ன சார், ஏழை வாழைகளுக்கு கொஞ்சம் பார்த்து போட்டுருக்குங்க, அவ்வளோதான்.
ம், இப்போ
ஆனா இப்ப விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு. அவர் இடத்த நீங்க ஃபில் பண்ணுவீங்களா சார்?
வேறு எதாவது பேசுவோமா?
அஜித் கார் இப்போ விபத்தா இருக்குன்னு சொன்னாங்க, நல்லா நலமா இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
வேறு எதாவது பேசுவோமா?
சரி, 23ஆம் புலிகேசி மாதிரி அடுத்து எப்போ உங்களை பார்க்கலாம்?
எல்லா படமும் அடுத்த செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வருது இப்போ.
இல்லை, மாமன்னன்ல ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் வந்து மக்கள் மனசில்.
ஆமாம், இது முழுநீள நகைச்சுவை படம் கேங்கர்ஸு, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
கேங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டியோடு எல்லாரும் சேர்ந்து ரசிக்கிற அளவுக்கு படம் பிரமாதமாக வந்திருக்குது. ஆமாம்,
தமிழ் சினிமாவில் முன்றைய மாதிரி முழுநீள காமெடி படங்கள் வந்து வருவது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? ஏன்னா நீங்கள் உங்களோட பீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த காமெடி படங்களுக்குன்னு மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு.
இல்லை இல்லை, நான் வந்து மொத்தம் 3 பரிமாணம் இருந்தேன். ஒரு பரிமாணம் என்னென்னா ட்ராக் பண்ணுவேன். இப்போ அந்த ட்ராக்கை நிப்பாட்டிட்டேன்.
ப்ரோக்ராம் இருக்காங்க.
ட்ராக்கை நிப்பாட்டிட்டோம். ஆமாம், அப்போ ஆமாம், இப்போ ட்ராக்கை நிப்பாட்டிட்டோம்.
போதும், நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க.
ட்ராக்கை நிப்பாட்டிட்டோம். அப்புறம் ஹீரோக்குள்ள காம்பினேஷன் இருக்கும், அப்போ தனியாக ஹீரோ பண்ணுவேன். இப்படி 3 வருஷம் கையில் கைவசம் வச்சுருக்கோம்ல. அதனால் இப்போ ட்ராக் பண்ணுற காமெடியெல்லாம் இப்போ இல்லை. இப்போ அதனால் இப்போ கதையோடு வர்றது. இப்போ கேங்கர்ஸுங்கிற படம்னா கதையோட ஹீரோ கூட வந்து ஒரு ஆதவன் படம் மாதிரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி கதையில் செலக்ட் பண்ணி.
Okay, thank you.
Okay, thank you, thank you sir.